நண்பர்களுக்கு வணக்கம். விஜய் அரசியலில் குதித்து ஒரு வருடங்களுக்கு மேலாகிறது. பல்வேறு சம்பவங்களுக்கு அவர் நேரில் சென்று அந்த தங்களுடைய ஆதரவை, தன்னுடைய கட்சியின் ஆதரவை தெரிவித்து வந்திருக்கிறார். போராட்டக்காரர்களை சந்தித்திருக்கிறார். அதே மாதிரி லாக்அப் மரணம், அஜித்குமார் அவர்களுடைய லாக்அப் மரணத்திற்கு அந்த குடும்பத்தை நேரில் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் கூறினார். இப்படி பல்வேறு விஷயங்களில் இவர் பொதுமக்களுக்காக நிற்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் கூட, ஒரு டார்க்கஸ்ட் சைடு, அதாவது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய, அவருடைய அப்ரோச்சில் இருக்கக்கூடிய ஒரு இருண்ட பக்கத்தை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம்.
பாசிசத்துக்கு எதிரான ஸ்டாலின் குரல். விலை ரூபாய் நானூறு மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
விஜய் அரசியல் கட்சி தொடங்கிய பிறகு பல்வேறு பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னாலும் அது ஒரு பலகட்ட விச அதாவது விமர்சனங்களுக்கு பிறகு, பல்வேறு நபர்கள் விமர்சனம் கூறிய பிறகு அவர் வெளியிலே வரமாட்டேங்கிறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டை சொன்னதுக்கு பிறகு ஒரு ஒரு புக பொது நிகழ்ச்சிகளுக்காக வர ஆரம்பித்தார். பரந்தூர் விமான நிலைய பிரச்சனையில் அந்த மக்களை போய் சந்தித்தார். அதே மாதிரி அஜித்குமார் லாக்அப் மரணத்தின் போதும் அந்த குடும்பத்தை போய் சந்தித்து ஆறுதல் கூறினார். ஆனால் தனிப்பட்ட முறையில் தனக்கு நெருக்கமானவர்களுக்கு அவர் எவ்வாறு நடந்து கொள்கிறார், இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு அரசியல்வாதியாக அவர் எப்படி இருக்கிறாருங்கிறத தாண்டி அவர் ஒரு தலைமை பண்போடு இருக்கிறாரா, ஒரு தலைவனாக இருக்கிறாரா, தன்னோடு சார்ந்த மக்களுக்காக நிற்கிறாரா, அது ரொம்ப முக்கியமாக இருக்குது. இப்போ ஜெயசீலன், சி ஜெயசீலன் அப்படிங்கிறவர் விஜய் மக்கள் மன்றத்தில், மக்கள் இயக்கத்தில் இருபது ஆண்டு காலம் தலைவராக இருந்தார். அவர் உடல்நிலை குன்றி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு, சாவின் விளிம்பில் இருக்கிறார். இந்த வார்த்தை இப்படியே சொன்னேன், இப்படியே ஒரு பேட்டியின் போது பதிவு செய்தேன். ஆனால் அது அவரை குறித்து எந்த ஒரு விஷயத்தையும் இந்த விஜயோ அவருடைய தரப்பிலிருந்து ஒரு ஆளோ, அவர் கட்சியிலிருந்து அல்லது அவருடைய கட்சியின் பொதுச் செயலாளர் புசியானந்த், இவர்கள் யாருமோ போய் அந்த குடும்பத்தை பார்க்கவும் இல்லை. அவரை நேரில் சந்தித்து அவருக்கு ஆறுதலோ ஏதோ ஒரு பண உதவி எதையுமே செய்யலை. அவர் உயிரோடு இருந்த காலகட்டத்தில் என்ன ஒரு கொடுமை அப்படின்னா, நாம் இதை பேசி ஒரு மாதம் கூட முழுவதுமாக முடியவில்லை, சி ஜெயசீலன் காலமாகிவிட்டார். முந்தானத் தான் வந்து மரணமடைந்திருக்கிறார். அந்த குடும்பத்தை சென்று விஜய் தரப்பிலோ விஜயோ போய் பார்க்கவே இல்லை. இதுவரைக்கும் ஒரு ஃபோன் கால் கூட பண்ணி ஜெயசீலனின் நிலை என்ன அப்படிங்கிறத கேட்கவே இல்லை. இருபது ஆண்டு காலம் தன் இளமை காலத்தில் தன்னுடைய அந்த முக்கியமான காலகட்டம், அதாவது ஜெயசீலனுக்கு இளமை காலம்ங்கிறது ஒரு பக்கம், விஜய் வளர்ந்து வந்த அல்லது ஒரு அடிப்படை நிலையிலிருந்து மேலே எழுந்து வந்த காலகட்டத்திலிருந்து, அதாவது அவர் ஒரு சாதாரண நடிகராக அறிமுகமானதிலிருந்து உச்சத்தை தொடுகிற வரை இருபது ஆண்டு காலம் கூட இருந்தவர். அந்த மக்கள் மன்றத்தின் தலைமை பொறுப்பை இருந்து வகித்தவர். விஜயினால் லாபம் கிடைக்கும் அப்படின்னு அவர் வளர்ந்ததுக்கு பிறகு பல கூட்டங்கள் வரும். குறிப்பா இன்றைக்கு பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய தாவேகாவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் அப்படி வந்தவர் தான், இடையில் வந்தவர் தான். விஜய் வீட்டுக்கு மீன் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே அப்படியே அவரை காக்கா பிடிச்சி அப்படியே அவரை செட்டில் பண்ணி அவரை அவர் வந்ததுக்கு அப்புறம் அவர் கூட இருந்த பல்வேறு நபர்கள், அதாவது புஸ்ஸி ஆனந்த் விஜய்க்குள்ள விஜய் வீட்டுக்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் விஜய் கூட இருந்த விஜயை வளர்த்து விட்ட பல்வேறு நபர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக ஏதோ ஒரு காரணம் காட்டி கலட்டி விடப்படுகிறார்கள். அப்படி கலட்டி விடப்பட்டவர்களில் முக்கியமானவர் இந்த சி ஜெயசீலன். முதல் கட்டமாகவே இவர்தான் அங்கிருந்து விலக்கப்படுகிறார். அவர் விலக்கப்பட்டது மட்டுமில்லை, மீண்டும் அவர் இந்த அவரோட அந்த அமைப்புக்குள் வர முடியாது, விஜயை பார்க்க முடியாது, சந்திக்க முடியாது அப்படிங்கிற நிலைமை வந்ததற்கு பிறகு பல்வேறு இடங்களில் போய் விஜயை தப்பான பாதைக்கு புஸ்ஸி ஆனந்த் அழைச்சிட்டு போறாரு அப்படின்னு சொல்லி அவர் பேட்டி கொடுக்கிறார். அங்கே என்னென்ன மாதிரியான தில்லுமுல்கள் நடக்கிறது, நாங்கள் எவ்வளோ டெடிகேஷனாக இந்த அமைப்பை கட்டமைத்து விஜயோடு இருந்து இப்படி வளர்த்து வந்தோம், இன்னைக்கு வந்துட்டு இப்படி மொத்தமாக ஆக்குபை பண்ணிட்டு மற்றவர்களை எல்லாம் கழட்டி விடுறாருன்னு சொல்லி அவர் பேட்டிகள் கொடுக்குறாரு. அப்படி பேட்டி கொடுக்கும்போது இந்த புஸ்ஸி ஆனந்த் சொல்லி ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு வாக்குல புஸ்ஸி ஆனந்தின் வழிகாட்டுதலில் அந்த ஜெயசீலனினுடைய உருவப்படத்துக்கு எச்சில் துப்பும் போராட்டத்தை விஜய் மக்கள் இயக்கம் செய்யும்.
எங்கள் குருநாதர் பொதுச் செயலாளர் அண்ணன் அவர்களை தவறாக யாரோ ஒரு கேவலமான ஒரு பேச்சை கேட்டுக்கிட்டு தப்பு தப்பாக சொல்லுகிறார். இதோட நீங்க நிறுத்தி.
இன்னைக்கு தாவேக்கான்னு கட்சியாக உருமாறி இருக்கக்கூடிய இந்த அமைப்பை தன்னுடைய பெர்சனல் லாபத்துக்காக புஸ்ஸி ஆனந்த் பயன்படுத்துறார். இன்னைக்கு ஏதோ விஜய் வச்சுக்கிட்டு புஸ்ஸி ஆனந்த் தனியா இயங்கிக்கிட்டு இருக்கிறாரு, இயக்குறாரு அப்படிங்கிறது இல்லை. அன்றே, அதாவது ஐந்து வருடங்களுக்கு முன்பாகவே விஜய் வந்து புஸ்ஸி ஆனந்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறார். நமக்கே தெரியும் புஸ்ஸி ஆனந்த் எந்த அளவிற்கு லாபி பண்ணி விஜயினுடைய சொந்த குடும்பத்திற்குள் தாய் தகப்பன் அவர்களையே பிரித்து தள்ளி வைக்கக்கூடிய அளவிற்கு வலிமை பெற்றவராக இருக்கு இருக்கிறார். அவருடைய தகப்பன் எஸ் ஏ சந்திரசேகர் விஜயின் வளர்ச்சியில் எவ்வளவு முக்கிய பங்கு வகித்தார். ஆனால் அவரையே வெளியில் நிறுத்தி அவரையே தன் மகன் கூட இருக்க விடாமல் பார்த்து கொண்டது என்பது புஸ்ஸி ஆனந்தின் லாபகமான அரசியல்.
புஸ்ஸி ஆனந்த் இன்னைக்கு அரசியல் களத்துல வந்து நின்னுட்டு அரசியல் பண்றாருல்ல, விஜயின் குடும்பத்துக்குள்ளேயே ஒரு அரசியலை செய்கிறார். சரி, இது விஜய்க்கு வந்து விருப்பம் இல்லாதது, விஜய்க்கு தெரியாதது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏதோ சசிகலா மட்டுமே தவறு செய்வார், ஜெயலலிதா மிக ஒழுக்கமானவர் அப்படின்னு ஒரு பிம்பம் கட்டுவாங்கல்ல, அப்படி இந்த க அந்த பிம்பமும் பொய்யானது. இந்த விஷயத்தில் விஜய் மீது நாம் எந்த ஒரு புனிதத்தன்மையும் வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இது முழுவதும் விஜயின் விருப்பத்தில் தன்னுடைய அந்த அதிகாரத்தை நிறுவுவதற்கு எது வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு தெரிந்துதான் செய்கிறார். அப்போ சி ஜெயசீலன் மட்டும் இல்ல, பி டி செல்வகுமார் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு ஆண்டுகள் விஜயோடு தொடர்ந்து பூவே உனக்காகவுக்கும் முந்தைய காலகட்டத்தில் இந்த பூவே உனக்காக கதை என்பது அது விக்ரமன் கையில கதையை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு பிரசாந்துக்காக கதையை தயாரித்து வச்சுக்கிட்டு பிரசாந்தோட கால் சீட்டை எதிர்பார்த்து காத்திருக்கிறார். இப்படி ஒரு அற்புதமான கதை விஜய்க்கு இருந்தால் சிறப்பாக இருக்கும், அவருடைய கேரியரை நல்லா வளர்த்தெடுக்கும்னு சொல்லி திட்டமிட்டு இந்த கதையோடு சேர்த்து விக்ரமனை விஜய்கிட்ட கூட்டிட்டு போய் குறிப்பா எஸ் ஏ சந்திரசேகர்கிட்ட கதை சொல்லி ஓகே வாங்கி விஜய் நடிக்க வைத்த படம் அது. அது எவ்வளோ பெரிய ஹிட்டு, விஜயினுடைய வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியமான படம்னு உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட மாற்றங்களை செய்தவர் பி டி செல்வகுமார். அவரும் இன்று விஜய்கிட்டிருந்து விலக்கப்பட்டிருக்கிறார். விஜயிலிருந்து தள்ளி நிற்க நிற்க வேண்டிய தனித்து அவர் இயங்கிட்டு இருக்கார். என்ன ஒரு வேடிக்கை என்னன்னா, விஜயிடமிருந்து விலக்கப்பட்டவர்கள் எல்லாம் மிக மோசமாக இன்னைக்கு ஜெயசீலன் கதை தன்னுடைய சொந்த மருத்துவ செலவுக்கு கூட பணம் இல்லாமல் இருதய ஆபரேஷன் செய்து அதுவும் பலிக்காமல் இன்னைக்கு இறந்து போயிருக்கிறாருன்னு சொன்னா அவ்வளவு பெரிய நெருக்கடிக்கு மத்தியில் வறுமையில் வாடி இருக்கிறார். இந்த மாதிரியான நிலைமை பி டி செல்வகுமாருக்கு இல்லை. அவர் ஓரளவுக்கு தன்னுடைய சாதுரியத்தால் ஒரு தன்னுடைய சொந்த மண்ணில் கன்னியாகுமரியில் போயிருந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை கலப்பை மக்கள் இயக்கம்னு ஒரு அமைப்பை வச்சுக்கிட்டு செஞ்சிட்டு இருக்காரு. ஆனால் இப்போ கூட விஜயினுடைய அந்த அடையாளத்தை அவர் அவர் தவிர்க்க முடியாது. விஜய்க்கும் தனக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னாலும் வெளியில அதை சொல்ல முடியாது அப்படிங்கிறதுனால பல்வேறு நலத்திட்டங்களை விஜயின் பெயரால் செய்கிறார். ஒண்ணு, அப்படி இல்லை அப்படின்னாலுமே அவர் செய்வதெல்லாமே விஜய் தான் செய்கிறார் அப்படிங்கிற பெயர் எல்லா பக்கத்திலும் இருக்கிறது. இது ஒரு விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த சி ஜெயசீலன் இறந்ததுக்கு கன்னியாகுமரியில் இருந்த பழைய பிஆர்ஓ, விஜயின் பிஆர்ஓ இருபத்தி ஏழு வருஷம் கூட இருந்தவர் உடனடியாக போனை போட்டு அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லி நான் வரும்போது கண்டிப்பாக பார்க்குறேன்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. ஆனால் விஜயிடமிருந்து ஒரு காலும் போல, இந்த புசியானந்திட்ட இருந்து ஒரு கால் கூட போல அந்த குடும்பம் மறுவுகிறது. இப்படி ஒரு இவ்வளோ இத்தனை காலம் எங்களுடைய இளமையும் என் ப எங்கள் பையன் அங்கே இருந்தான், இது வரைக்கும் ஒரு கால் வரல, ஒரு ஒரு இரங்கல் செய்தி கூட, ஒரு கரிசனமான ஒரு வார்த்தை கூட எங்களுக்கு வந்து சேரவில்லை. அவர் கஷ்டப்படும் போது கூட நல்லா தெரியும், அவர் இந்த மாதிரி மருத்துவ செலவுக்கு வழி இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்னா ஒரு நாலு ஐந்து லட்சம் ரூபாய் கூட கொடுக்கவில்லை. அந்த நிலைமையில தான் ஜெயசீலன் நிலைமை இருந்துச்சு. அதே மாதிரி நீங்க ரவிராஜா, விஜய் மக்கள் இயக்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் ரவிராஜா, ஏசி குமார் செயலாளர், இவர்கள் எல்லோருமே இன்னைக்கு நெருக்கடியான சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரொம்ப கொடுமை என்னன்னா, ஏசி குமார் ஒரு வாட்ச்மேனாக ஒரு நிறுவனத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறார். விஜய் கிட்ட மக்கள் இயக்கத்தின் செயலாளராக இருந்தவர். இதை நான் இன்னொரு செய்தியை சொல்லணும். பி டி செல்வகுமார் கடந்த ஒரு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி விஜய் மக்கள் மன்றத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராக இருந்த, செயலாளராக இருந்த எட்வின் அப்படிங்கிறவர் நாற்பது வயதில் அவரும் அவரும் அகால மரணம் அடைஞ்சிடறாரு. அந்த குடும்பத்துக்கு ஐம்பதனாயிரம் ரூபாய் பணத்தை கொண்டு போய் கொடுக்குறாரு. இது அவருடைய அமைப்பிலிருந்து அவர் கொண்டு போய் அவருடைய சொந்த சம்பாத்தியத்திலிருந்து கொடுத்தாலும் கூட யாருக்கு போய் சேருது? கடைசியில் பெருமை என்பது விஜய்க்கு தான் போய் சேருது. இன்னும் பல கதைகள் உண்டு. விஜயினுடைய பல படங்கள் ஓடாத படங்களை ஓட வைப்பதற்காக தன் சொந்த செலவில் மொத்த டிக்கெட்டையும் வாங்கி ஹவுஸ்ஃபுல் காட்டியவர் இந்த பி டி செல்வகுமார். அப்படிப்பட்டவர் தான் இன்னைக்கு அப்படிப்பட்டவரை எல்லாம் தள்ளி நிறுத்திவிட்டு விஜய்கிட்ட இருந்து பணத்தையும் அதிகாரத்தையும் உறிஞ்ச விரும்புகிற ஒரு கூட்டம், இவர்களை வைத்து இன்னும் பணம் பண்ணுவது எப்படி அப்படின்னு மனசாட்சியை தூர வச்சிட்டு கழட்டி வச்சிட்டு முழுக்க முழுக்க தன்னுடைய அமைப்பின் தலைவராக இருந்த ஒருவர் இறந்ததற்கு ஒரு வார்த்தை கூட கேட்காமல், அங்க அஜித்குமார் இறந்தாரா அதுல எப்படி அரசியல் பண்ணலாம் அப்படின்னு அதற்காக போய் நிற்பது. இங்க பரந்தூர் விமான நிலையமா தான் தனி விமானத்தில் பயணிக்கக்கூடிய அளவிற்கு சொகுசாக வாழ்க்கை வாழ்ந்தாலும் விமான நிலையம்ங்கிற ஒரு வளர்ச்சி திட்டத்தை தடுக்கிறதுக்கு எப்படி அரசியல் பண்ணலாம்னு அங்க போய் நிற்கிறாரு. இப்படி அரசியல் தேவை இருந்தால் மட்டுமே வந்து நிற்கக்கூடிய இந்த விஜய் தன்னை நம்பி இருந்தவர்களை எவ்வளவு கேவலமா நடத்துறாரு அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியிலிருந்து நீங்க தெரிந்து கொள்ளலாம்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வரலாற்றை அறிந்து கொள்ள எளிய நூல் கலைஞரின் இளைஞர்களுக்கு வழிவிடுவோம். பதிப்பாசிரியர் இக்லாஸ் ஹுசேன். விலை ரூபாய் இருநூத்தி ஐம்பது மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் சுபவீ புக்ஸ் இணையதளத்துக்கு வாருங்கள்.